அனைவருக்கும் வணக்கம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இயல் மூன்றில் செய்யுள் பகுதியில் வந்து திருக்குறள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறள் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள், ஐயன் திருவள்ளுவர் எழுதிய இயற்றிய திருக்குறள். சரிங்களா? இதை பற்றி இப்போ இந்த பகுதி திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் சொல்லியிருக்கேன். இரு இரண்டு வரிகளை கொண்டது. ஸோ அதனால் இது வந்து இரண்டடி வெண்பா அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் முப்பால், இது போன்ற பல்வேறு பெயர்களை சூடி நிற்கக்கூடிய ஒரு ஒரு வாழ்வியல் இலக்கியம், வாழ்க்கைக்கு தகுந்த அனைத்து தகவல்களையும் தரக்கூடிய ஒரு இலக்கியம் திருக்குறள். இவர் தான் ஐயன் திருவள்ளுவர். இவருக்காக ஒரு கன்னியாகுமரி அந்த கடற்கரை ஓரத்தில், கடற்கரை கடல் கடலுக்குள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அடி, நூற்றி பதிமூன்று அடி அதில் வந்து ஒரு திருவள்ளுவர் சிலையை பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கார். ஏகப்பட்ட புயல் வெள்ளம் எல்லாத்தையும் கடந்து வீறு கொண்டு நிற்கக்கூடிய ஒரு கம்பீர தோற்றத்தோட ஐயன் திருவள்ளுவர் அங்கே வீற்றிருக்கிறார். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பார்த்தோம்னா மாதானுபங்கி, தெய்வப்புலவர், இந்த மாதிரி வெவ்வேறு பெயர்கள் அழைக்கப்படுறது. இவருக்கு என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னா, பொய்யா புலவர். பொய்யா புலவர்னா பொய்யே சொல்லாதவர். இவர் நாவிலிருந்து பொய் அப்படிங்கிற வார்த்தை வரவே வராது. தெய்வ புலவர். ஏன் சார் தெய்வ புலவர்னு சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையிலையும் மனிதன் வாழக்கூடிய அந்த வாழ்வியல் முறைகளையும் சொல்லியிருக்கார். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய இந்த இலக்கியம் மனிதனுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வாழ்வியல் தகவல்களையும் சொல்லக்கூடியது. அதனால் அவர் வந்து ஒரு முனிவர் கூட சொல்லலாம். தெய்வ புலவர், அதுக்கப்புறம் மாதானு பங்கி, இது போன்ற பல்வேறு பெயர்களை உடையவர். பொதுவாக இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, திருக்குறள் வந்து உலக பொதுமறை என்று போற்றப்படும் தமிழ் இலக்கியமாகும். உலக பொதுமறை, மறைனா வேதம். நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலக வாழ்வியல், உலக உலக மக்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் தகுந்த வாழ்வியல் தகவல்களை அவர் சொல்லியிருக்கார். தமிழ்நாடு மட்டுமில்லை, வேற்று மொழி மட்டும் இல்லை, எல்லா மொழிகளுக்கும் எல்லா மொழியினருக்கும் அவங்கவுங்க வாழ்வியல் முறைகள் அழகாக சொல்லியிருக்காங்க. அதான் உலக பொதுமறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலக பொதுமறை இது உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்திற்கும் எவ்வகையிலும் பொருந்தும் வகையில் அமைந்துள்ளமையால் அவ்வாறு போற்றப்படுகிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக குறிப்பிடப்படும் வாழ்வியல் நூல் அப்படின்னு சொல்லலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, பதினெட்டு கீழ்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் வந்து மேல் கணக்குன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா எது அப்படின்னா நாலடி, நான் நாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், மாமூலம், இந்நிலை, கைக்கிளையோடு இதெல்லாம் சொல்லுறது. அதில் வந்து முப்பால் அப்படிங்கிறது திருக்குறள். முப்பால்ங்கிறது திருக்குறள். ஒரு பதினெட்டு நூல்களில் இதுவும் ஒன்று திருக்குறள். பதினெட்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களால் ஆனது அப்படிங்கிறோம். உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் என பல பெயர்களாலும் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. இப்பாடல் பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா என்னும் பாவகையானது. குறள் வெண்பா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஈற்றடி முச்சீராக இருக்கணும், மற்ற அடிகள் வந்து நான்கு சீராக இருக்கணும். இரண்டு அடிகளை கொண்டதுனால இது குறள் வெண்பா அப்படிங்கிறோம். இரண்டு அடிகள் அப்படிங்கிறோம். மேலே நாலு சீர், கீழே மூணு சீர். இப்போ வெண்பாக்குரிய இலக்கணம் என்ன அப்படின்னா ஈற்றடி முச்சீராக இருக்கணும். ஈற்றடியின் முச்சீராக இறுதிச்சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் முடிஞ்சிருக்கணும். இதுதான் வெண்பா இலக்கணம். இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா திருக்குறள் வந்து குறள் வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இரண்டு அடிகளை கொண்டதுனால என்னும் பாவகையானது. பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. ஏழு சீர்களில் வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மொழிகள் அப்படின்னா கிட்டத்தட்ட பதிமூன்று மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஒரு சாரர் சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நம்மளுக்கு தெரிஞ்சவரை அப்படின்னா தமிழ், ஆங்கிலம். ஆங்கிலத்தில் வந்து ஜி போப் சொல்லியிருக்கார் இல்லையா, ஆங்கிலத்தில் வந்து ஜி போப் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா இதை மொழிபெயர்த்திருக்கார். தமிழ் அந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப் அப்படிங்கிறவர். திருக்குறள் மீது கொன்ற பற்று, அந்த அந்த நூலில் சொல்லக்கூடிய அந்த நற்கருத்துக்கள் இதெல்லாம் மனசில் கருதி அவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. ஏழு சீர்களில் வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்ப்பு. ஏழே சீரில் வாழ்வியல் முழுவதையும் பேசுது. ஏழு சீருக்குள்ள வாழ்க்கையே சொல்லியிருக்கு. ஸோ அத்தகைய பெருமையுடைய நூல் அப்படின்னு சொல்லி அதனால தான் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் அப்படின்னு சொன்னேன்.
திருக்குறளுக்கு பத்து பேருடைய உரை இருப்பதாக பழம்பாடல் ஒன்று கூறுகிறது. தருமர், மணக்குடவர், நச்சர், தாமத்தர், இந்த மாதிரி பத்து புலவர்கள் இருக்காங்க. அந்த பத்து பேருடைய உரை திருக்குறள் இருக்குது அப்படிங்கிறோம். திருக்குறளுக்கு பத்து பேர் உரை கொண்டு உரை செஞ்சு உரை செஞ்சுருக்காங்க. யார் யார் அப்படின்னா, அதில் வந்து பரிமேலழகர் முதல்ல ஏன் வர்றார் அப்படின்னா, பரிமேலழகர் உரை மிக சிறந்த உரை அப்படின்னு சொல்லி அனைவராலும் போற்றப்படுகிறது. இந்த மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர் ஆகிய இருக்காங்க இல்லையா, இவங்க உரைகளை விட பரிமேலழகர் உரை மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதனால் பரிமேலழகர் அப்படிங்கிறத முதன்மையாக சொல்லியிருக்காங்க இங்கே அப்படிங்கிற மாதிரி. அப்போ எத்தனை பேர் உரை செஞ்சுருக்காங்க அப்படின்னா பத்து பேர் உரை செஞ்சுருக்காங்க. பதின்மர் அப்படின்னா பத்து, பதின்மர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து பேருடைய உரை இருப்பதாக பழம்பாடல் ஒன்று கூறுகிறது. அவர்கள் பரிமேல பரிமேலழகர், அதுக்கப்புறம் மணக்குடவர், காளிங்கர், பருதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர் ஆகியோர் இவங்கெல்லாம் திருக்குறளுக்கு உரை செஞ்சவங்க. நாளது வரையிலும் பலர் உரை எழுதும் சிறப்பு பெற்றது இந்நூல். திருக்குறளின் சிறப்பினை விளக்க பல புலவர்கள் பாடிய பாடல்களால் தொகுக்கப்பட்ட நூலே திருவள்ளுவர் மாலை அப்படிங்கிறோம். அதாவது இந்த திருக்குறளை பற்றிய சிறப்புகளை சொல்லணும் இல்லையா? திருக்குறள் வந்து வாழ்வியல் தகவல் சொன்னது, வாழ்வியல் தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு அந்த திருக்குறளுடைய திருக்குறளுடைய பழம் பெருமையை போற்றி பாடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து திருக்குறளின் பழமையை பற்றி பாடியிருக்காங்க, திருக்குறளின் பெருமையை பற்றி பாடியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில பேர் மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ கடுகை துளைத்து எழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அணுவை துளைத்து எழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் திணைத்துணையாய் கொள்ளினும் பனைத்துணையாய் காட்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு புலவர்கள் இந்த திருக்குறளை பற்றி சொல்கிறதுனால இது வந்து அந்த இதுக்கு அந்த நூலுக்கு பேர் என்ன, திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறோம். திருவள்ளுவ மாலை. தேவர், நாயனார், தெய்வப்புலவர், சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கி, முதற்பாவலர் என்ற சிறப்பு பெயர்களால் வளை அழைக்கப்படும் திருவள்ளுவரை பற்றிய அறுதியான தகவல்கள் ஏதும் கிடைக்கவில்லை. ஸோ இது இதை தவிர மற்ற செய்திகள் கிடைக்கல. இதெல்லாம் அவருடைய மற்ற பெயர்கள்: தேவர், நாயனார், தெய்வ புலவர், சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர். பொய்யில் புலவர்னா பொய்யில்லாத புலவர், பொய்யாமொழி பொய்யே சொல்லக்கூடிய சொல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி. மாதானுபங்கி, முதற்பாவலர் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் திருவள்ளுவரை பற்றிய அறுதியான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஸோ இதுதான் திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றிய ஒரு சிறு செய்திகள் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்குறள் வந்து எப்படி பகுக்கப்பட்டு, திருக்குறள் பகுப்பு முறை அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் அதில் முப்பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால்களை உடையது. அதிகாரம் பார்த்தோம்னா அறத்துப்பாலில் வந்து முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். அதுக்கப்புறம் பொருட்பாலில் பார்த்தோம்னா எழுபது அதிகாரங்கள். இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அதில் பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் அப்படின்ட்டு இருக்கும். ஒவ்வொரு இந்த அதிகாரத்துலேயும் இயல்கள் இருக்குது. மொத்தம் வந்து ஒன்பது இயல்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அறத்துப்பாலில் நான்கு இயல்கள், அதுக்கப்புறம் பொருட்பாலில் மூன்று இயல்கள், இன்பத்துப்பாலில் இரண்டு இயல்கள் அப்படிங்கிறோம். ஸோ அந்த இந்த இயல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள். இப்போ அறத்துப்பால் பார்க்க போகிறோம். அறத்துப்பாலில் பாயிரவியல், அதில் வந்து நான்கு அதிகாரம் இருக்குது. பாயிரவியலில் நாற்பது குறள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லறவியல், இல்லறவியத்தில் வந்து இல்லறவியல் அப்படிங்கிற இரண்டு அதிகாரங்கள் இருக்குது. இல்லறவியலில் அப்போ இருபது குறள்கள் இருக்குது அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துறவறவியல் அப்படின்னு பார்க்குறோம். துறவறவியலில் பதிமூன்று அதிகாரங்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ நூற்றி முப்பது திருக்குறள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊழியல் அப்படிங்கிற ஒரே ஒரு அதிகாரம், அப்போ பத்து குறள். அதில் ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இப்போ அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரம், நான்கு இயல்கள் அப்படின்னு இருக்கு. அதில் பாயிரவியலில் நான்கு அதிகாரம், இல்லறவியலில் இருபது அதிகாரம், துறவறவியலில் பதிமூன்று, ஊழியலில் ஒன்று. ஸோ இதில் என்ன கேள்வி அப்படின்னா, அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? நான்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் கேள்வி என்ன அப்படின்னா, இல்லறவியல் கீழ்கண்டவற்றுள் கீழ்கண்ட அதிகாரங்களுள் எந்த அதிகாரத்தில் இடம்பெறுகிறது? இது கேள்வி. இல்லறவியல் கீழ்கண்ட அதிகாரத்துக்குள் அறம்பொருள் இன்பம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த பகுதிக்குள்ள எந்த பிரிவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதெல்லாம் ஒரு நீங்களாக ஒரு கேள்வியை ஒரு கிரியேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பொருட்பால் அப்படின்னு பார்த்தோம்னா பொருட்பாலில் வந்து எழுபது அதிகாரம் இருக்குது. மூன்று இயல்கள் அதில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படிங்கிறோம். ஒழிபியல், அங்கே ஊழியல், இதில் ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும், நல்லா பார்த்துக்கோங்க. அறத்துப்பாலில் வந்து ஊழியல், பொருட்பாலில் ஒழிபியல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஒழிபியலில் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குது. அமைச்சியல் வந்து முப்பத்தி ரெண்டு, அரசியல் வந்து இருபத்தஞ்சி அதிகாரங்கள் இருக்குது. இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இன்பத்துப்பால், இன்பத்துப்பாலில் பார்த்தோம்னா இருபத்தைந்து அதிகாரம், இரண்டு இயல்களை கொண்டது. அந்த களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லிட்டு களவியலில் பார்த்தோம்னா ஏழு அதிகாரங்கள் இருக்குது. கற்பியல் அப்படிங்கிறத பார்த்தோம்னா பதினெட்டு அதிகாரங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து திருக்குறள் பகுப்பு முறை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். திரு திருக்குறள் பகுப்பு முறை, திருக்குறள் எப்படி பிரிச்சிருக்காங்க, எப்படி பகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்கு, அந்த கேள்விக்கு இந்த டேபிளை மட்டும் அழகாக எழுதிட்டா போதும், இதே மாதிரி எழுதிட்டா போதும், உனக்கு நாலு மதிப்பெண்களை கொடுத்துருவாங்க. இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அரசியல் இருபத்தஞ்சு, அமைச்சியல் முப்பத்தி ரெண்டு, ஒழிபியல் பதிமூன்று அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கையை கொஞ்சம் கரெக்டாக எழுதணும். அப்போ எழுதுனோம்னா அப்படின்னா என்னன்னா அந்த ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறலாம். இப்போ இது இது வந்து என்ன அப்படின்னா இயல்களின் பெயர்கள் இது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டு இயல், அதிகாரம், பால் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் பகுப்பு முறைகள் அப்படின்னு சொல்லி இதை பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து நேரடியாக இனிமேல் அடுத்து நம்மளுக்கு எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? பெரும்பாலும் நம்மளுக்கு ஒரு அதிகாரத்தில் மூன்று அல்லது இரண்டு திருக்குறள் தான் இருக்குது. அதில் இரண்டு மூன்று ஒரு ஐந்தாறு அதிகாரங்கள் நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. முதல் அதிகாரம் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு என்ன அதிகாரம் பாடப்பகுதி அப்படின்னா அடக்கமுடைமை அப்படின்னா அடக்கம், அடங்குதல் அப்படிங்கிறது. சரியா? நெஞ்சம் அடங்குதல் அப்படிங்கிறது ஒரு பொருள். மனசை அடக்கணும், நாவை அடக்கணும், உடலை அடக்கணும். இந்த மாதிரி அடக்குதல், அடங்குதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறார். அடக்கமுடைமை அப்படிங்கிறது இந்த எவ்வளோ பொறுமையாக இருக்கும் இந்த பூமி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குமா அந்த பூமி. சரிங்களா? எவ்வளோதோ துன்பங்களை நம்ம என்ன செய்யுது நம்மளுக்கு நம்ம நாம் அதுக்கு செஞ்சாலும் அது அப்படியே பொறுமையாக இருக்குது. அது மாதிரி நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம், நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. சரிங்களா? தன் நிலையிலிருந்து மாறக்கூடிய மாறக்கூடாத மாறாத மனிதன். சரியா? மாறாத இயல்புடைய மக்கள் தன் நிலையிலிருந்து. இப்போ என்ன நிலை அப்படின்னா நல்ல வழியிலே போவோமே. இப்போ ரொம்ப ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர் அப்படிங்கிறோம். நேர்மையான மனிதருக்கு என்ன செய்யுது அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு தீர்க்க முடியாத ஒரு துன்பம் வந்துருச்சு. அதுக்காக என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா டக்குன்னு என்ன செஞ்சிருவோம், ஒரு சாதாரணமாக இருந்தால் என்ன செய்வோம், டக்குன்னு மனசு மாறிடுவோம். வேறு வழி இல்லை, நம்ம எப்படியாவது பொய் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம், அல்லது ஒரு இடத்துல ஒரு திருடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம், தெரியாமல் அபகரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம், ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தன் நிலையிலிருந்து மாறாமல் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அப்படியும் இருக்காங்க. சந்தர்ப்பத்திற்காக மாறக்கூடியவங்களும் இருக்காங்க. சரிங்களா? சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து ஒருத்தனை மாற்றிடும். சரிங்களா? அப்போ அது மாதிரியும் இல்லாமல் நேர்வழி மாறாது அடக்கமாக இருப்பவனின் உயர்வு எதை விட பெரியது அப்படின்னா மலையின் மாண்பை காட்டிலும், மலை மாண்புங்கிறது உயர்வு, இந்த மலையை காட்டிலும் பெரியது. நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம். நிலையின் தெரியாது, தெரியாது அப்படின்னா மாறாமல் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். எதில் மாறாமல் இருக்கணும்? நாம் இருக்கக்கூடிய நல்வழியிலிருந்து சற்றும் பிறழாமல் இருப்பது அப்படிங்கிறது. நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு அப்படிங்கிறார். அதாவது எதை முதல்ல நாக்கு தான் மனுஷனை கெடுத்து விட்டுரும். எதை வேணாலும் காக்கலாம், காக்காம கூட இருக்கலாம். ஆனால் நாவை காக்கவில்லை என்றால் வம்பு எங்கே இருந்தாலும் வந்துடும். ஒருவர் எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் சொல் குற்றத்திற்கு சிக்கி துன்பப்படுவார். ஏதாவது நம்ம மோட்டிவேஷன் பண்ணுவாங்க, நம்மளை கோவப்படுத்துவாங்க. நம்ம கோவமாக என்ன செஞ்சிடும், தகாத வார்த்தைகள் பேசிடுறோம் அல்லது பேசக்கூடாத வார்த்தைகள் பேசுகிறோம், துன்பப்படுற மாதிரி பேசிடுறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சொல் குற்றது, என்னடா அவன் இப்படி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல் குற்றத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போ யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால், ஒருவேளை காவ காக்கவில்லை என்றால் சோகாப்பர் சொல்லிலுக்குப்பட்டு, ஒரு இழு சொல்லுக்கு அவச்சொல்லுக்கு நம்ம ஆளாகக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிறார். யாகாவார் யாராக இருந்தாலும் சரி, யாகாவார் ஆயினும் நா காக்க, நாவை காக்க வேண்டும். நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்குப்பட்டு, ஒருவர் எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் சொல் குற்றத்தில் சிக்கி துன்பப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிங்கிறோம். தீயில சுட்ட புண் வந்து ஆறிடும். ஆனால் நாவ் ஒரு ஒரு சொல் கடுஞ்சொல் சொல்கிறோம், துன்பம் மிகுந்த ஒரு சொல்ல பிறரிடம் சொல்கிறோம், அதை யாராலையும் தாங்க முடியாது. அவங்க பார்க்குற நேரமெல்லாம் அது வந்து அந்த வடு மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாது நாவினால் சுட்ட வடு அப்படிங்கிறாங்க. தீயினால் சுட்ட புண்ணால் உடலில் வடு உண்டானாலும் உள்ளே ஆறிவிடும். நாவினால் சுட்ட புண்ணால் உடலின் புறத்தே வடு உண்டாகாவிட்டாலும் உள்ளே ஆறாது அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள் வந்து வேற்றுமை அணி இருக்குது. வேற்றுமை அணி அப்படின்னா இரண்டு ஒற்றுமையை கூறி ஒன்றை வேறுபடுத்துவது. என்ன ஒற்றுமை? முதலில் ஒற்றுமையை கூறி அதுக்கப்புறம் இவை இவற்றால் வேறுபட்டது அப்படின்னு சொல்றது. இங்கே சுடுதல் அப்படிங்கிறது ஒன்று, தீயும் சுடும் சொல்லும் சுடும். சொல்ல சுட்டால் மனசு வலிக்குது. ஒரு சொல் கடுஞ்சொல் சொல்லிட்டா மனசு வலிக்குது. அதே மாதிரி தீ சுட்டா உடம்பு வலிக்குது. அப்போ ரெண்டுமே சுடக்கூடிய தன்மையில ஒன்றுபட்டு இருக்கு. ஒன்றுபட்டு இருந்தாலும் எது ஆறிரும் எது ஆறாது அப்படின்னா, தீயில சுட்டது ஆறிரும், நாவில் சுட்டது ஆறாது. சரிங்களா? அப்போ ஒன்றில் ஒன்று வேறுபட்டிருக்கு. அப்போ இரண்டு ஒற்று இரண்டிற்கும் ஒற்றுமையை கூறி, முதலில் ஒற்றுமையை கூறி பின்னர் அதை வேற்றுமைப்படுத்துவது, அதுதான் வேற்றுமை அணி அப்படிங்க. சரிங்களா? வேற்றுமை அணி படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த குறள் கதையாக என்னன்னு பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you very much.